தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
முத்துக்குமரன் ரயான் அவர்கள் முடிச்ச டாஸ்க நெக்ஸ்ட் வந்து பவித்ரா அவர்கள் முடித்து 2 லட்ச ரூபா பெட்டியோடைய வந்துட்டாங்க அப்படின்னும் போது, அது பவித்ராவா, இல்ல அந்த புள்ளையா, அந்த புள்ள விளையாடாதடா அப்படின்னு ஒரு நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியால இருந்தாலும் இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு, நாம யாராவது பத்தி நம்ம ஒரு ட்வீட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வெளியில பண்ற விஷயத்தை இதெல்லாம் எடுத்து நம்ம போடுறோம்னா பர்சனல்ல போகாதீங்க, பர்சனலுக்குள்ள போறது தப்பு, பர்சனலுக்குள்ள போறது தப்புன்றாங்க அவங்களுக்கு பிடிச்ச ஆளை பத்தி பேசும்போது.
ம். ம்.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல.
கண்டிப்பா. இவங்க எப்ப
அதுதான் அந்த பவித்ரா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணும் பெருசா பண்ணல அப்படின்ற ஒரு பேர் வந்து பவித்ரா அவர்களுக்கு இருந்துச்சு, ஓகேவா? ஆனா பவித்ரா அவர்களுக்கு வெளில நெகட்டிவ் பிஆரே கிடையாது.
கண்டிப்பா.
பவித்ரா அவர்கள் ஃபைனலிஸ்ட் வரல, பவித்ரா அவர்கள் தங்களை ப்ரூவ் பண்ணிக்க இன்னைக்கு பெட்டி எடுத்துட்டு வந்து 2 லட்ச ரூபா வாங்கல, பவித்ரா அவர்கள் டிடிஎஃப்ல முனைப்பா விளையாடல, பவித்ரா அவர்கள் கொடுத்த அந்த டெவில் டாஸ்க்ல எல்லா முட்டையும் வாங்கிட்டு அங்க நிக்கல.
ஆ அது ம். அந்த கல்லு டாஸ்க்லாம் அவங்களுமே பையனா எனக்கும் வருது.
ஃபேட்மேன் ஒரு கண்டஸ்டன்ட், ரிவ்யூவர் கிடையாது.
கண்டிப்பா.
ஃபேட்மேன் என்ன வேணா சொல்லிக்கலாம், நான் வந்து நிறைய பேரை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவேன், நான் இன்ஃபுளுன்ஸ் ஆகுறதுனால நிறைய பேர் எனக்கு நான் சொல்றவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்றத ஒரு ரிவ்யூவர் வந்து அவருடைய தன்னம்பிக்கையில் என்ன வேணா பேசிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
ஆனா என்ன கேட்டீங்கன்னா பேசிக்கலா இன்னைக்கு ஷோல பாத்தீங்கன்னா மாகாபா அவர்களுடைய என்ட்ரி.
ம். கண்டிப்பா.
நான் ரொம்ப நாளா அங்க அதிகமா, அதாவது ஒரு 3-4 சீசனா நான் கேட்ட ஒரு விஷயம் வந்து, நான் இல்லைனாலும் அந்த இடத்துல ஆனா இந்த விஷயம் நடக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்ட தருணம் இருக்கு.
ம்.
அதாவது ஒரு ஆள் வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து அங்க இருக்கிற அந்த டாப் ஃபைனலிஸ்ட ஆக்டிவிட்டிஸோடுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு அது நடக்கிறத வெளில இருக்கிறவங்க டிவில பார்க்கணும். பேசிக்கலி நம்ம அந்த ஈவெண்ட் ஷோ எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நடக்கிற விஜய் டிவில நடக்கிற இன்டர்வியூ மாதிரி அந்த வீட்டுக்குள்ள யாராவது வந்து நல்ல ரிவ்யூவர் வந்து இன்டர்வியூ எடுத்தா நல்லா இருக்கும்னா மாகாபா பிரதரே வந்துட்டார்.
கண்டிப்பா. ம். ம்.
மாகாபா பிரதரை பத்தி சொல்லணும்னா ஃபன்னு தான், அவர்னாவே ஃபன்னு தான், ஃபன்னுனா மாகாபா அவர் தான். ஸோ விஜய் டிவியோடைய எண்ட் டு எண்டு மேல் எம்சினா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹோஸ்ட்லாம். ஸோ அவர் வந்து என்னென்ன பண்ணாரு, என்னென்ன தரமான சம்பவங்கள் பண்ணாருன்றதை விட அதுக்கு முன்னாடி தான் இந்த டப்பாக்கு ஒரு கண்டென்ட்டை வச்சு இந்த டப்பா அதுக்கும் முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு வச்சு உங்களுடைய ஆப்போனண்ட் கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள், உங்களுக்கு என்ன பிடிக்கும், அந்த மாதிரி விஷயங்களும் டிஸ்கஷன் நடந்துச்சு. அதுல எல்லாருமே நீங்க ஆக்சுவலா பார்த்திருப்பீங்க. இது வந்து எல்லாமே அவங்களுடைய கருத்துக்களா வைத்தாங்க. எல்லாரும் எல்லார பத்தி பாசிட்டிவா வச்சாங்க. அதுல ரயானுக்கும் பவித்ராவுக்கும் இருந்த அந்த மாற்று கருத்து இருந்துச்சு. அண்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டு காட்டினாங்க. நீங்க இவ்வளவு நாள் கடந்து வந்த பாதைகள் வீடியோஸ் மாதிரி எல்லா வீடியோஸையும் போட்டு காட்டினாங்க மக்களே. ஸோ இந்த எல்லா வீடியோஸையும் போட்டு காட்டும் போது நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. அண்ட் விக்னேஷ், நீங்க எது உங்களுக்கு சூப்பரா பிடிச்சிச்சு அந்த மொத்த வீடியோல? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்குது மக்களே. அண்ட் மோர் அவர் பாத்தீங்கன்னா இந்த ஷோல வந்து அந்த பெட்டி எடுத்து இருக்கிற காசை எவ்வளவு கம்மி பண்றாங்கன்றதான் கணக்கு. So as per the knowledge Rayan அவர்களுக்கு 2 லட்சம் ரூபா பெட்டியை வச்சாங்க. அண்ட் முத்துக்குமரனை விட ரொம்ப ரொம்ப ஸ்பீடா அந்த டாஸ்கை முடிச்சுட்டு உள்ள வந்துட்டாரு. ஸோ ரயான் கிட்ட நம்ம டிடிஎஃப்ல டாஸ்க் பீஸ்ட்னு சும்மா அவங்க அக்கா வந்து வீட்டுக்குள்ள சொல்லிட்டு போல, உண்மையாகவே அவர் ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றத இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் ஒரு 2 பேர் போயிட்டாங்க, ப்ரூவ் பண்ணிட்டாங்க, மீதி 3 4 அப்படின்னு. ஸோ பேசிக்கலா பாத்தீங்கன்னா மக்களே, முத்துக்குமரன் ரயான் அவர்கள் முடிச்ச டாஸ்கை நெக்ஸ்ட் வந்து பவித்ரா அவர்கள் முடித்து 2 லட்ச ரூபா பெட்டியோடைய வந்துட்டாங்க அப்படின்னும் போது, அது பவித்ராவா, இல்ல அந்த புள்ளையா, அந்த புள்ள விளையாடாதடா அப்படின்னு ஒரு நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியால இருந்தாலும் இருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 lakhs பொட்டி எடுத்துட்டு போன மொமெண்ட்டை நம்மளால வந்து கேட்க முடியுது. நாளைக்கு நம்ம பார்க்க முடியும். அண்ட் பழைய கண்டஸ்டன்ட் யாருன்னு மிச்சமா இருக்கிற 4 பேர் அவங்க வந்து நாளைக்கு வராங்க அந்த வீட்டுக்குள்ள. ஆக்சுவலா இன்னைக்கு போயிட்டாங்க, நாளைக்கு வராங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு மக்களே. ஐயோ, அப்டேட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, தவறான கெட்ட வார்த்தை மாதிரி அடிச்சுக்கலாம். இல்ல பண்றது மொள்ள மருத்தனம், அதுல என்னடா ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு நாங்க பண்றது.
ம்.
சரி, அது ஒரு பக்கம் ஓரமா வச்சுப்போம், நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடுவோம்.
ம்.
ஸோ பேசிக்கலா இந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஜாக்லின் எவிக்டட் அப்படின்னு இன்னைக்கு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆச்சு.
ம்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நேத்து முத்துக்குமரன் எவிக்டட்னாங்க, இன்னைக்கு ஜாக்லின் எவிக்டட்ன்றாங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற பிளேயர் ஸ்ட்ராட்டஜி வச்சு விளையாடுறாங்களோ இல்லையோ, வீட்டுக்கு வெளியில அவங்கள சப்போர்ட் பண்ற அந்த பிஆர் கும்பல் வந்து இந்த வேலைகள் எல்லாம் சிறப்பா பாக்குது போல. இந்த மாதிரி விஷயங்கள் நினைச்சேன். மாகாபா வந்து எல்லாரையும் கேள்வி கேட்டாரு, எல்லாருமே சூப்பரா பதில் சொன்னாங்க, ரொம்ப ஸ்போர்ட்டிவா பதில் சொன்னாங்க. ஈவன் சவுண்டு கூட அந்த ரியாக்ஷனுக்கு வச்சு நீங்க என்னென்ன ரியாக்ஷன் எல்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்ன மொமெண்டா, என்ன சொன்ன மொமெண்டா இருக்கட்டும், நீங்க உங்க கேங்கு பேரை கோவான்னு வச்சிருக்கீங்க, ஊட்டின்னு வச்சிடலாமே அப்படின்ட்டு பிஆர் ஹாலுக்கு ஒரு தலையில நட்டு நடிச்ச மாதிரி ஒண்ணு மாகாபா ஒரு வேலையை பார்த்துட்டு போனாரு.
ஆ. அந்த ஆக்டிங் ரியாக்ஷன். ம்.
எல்லாம் தெரியுதுல்ல, வெளில தான் பாக்குறாங்கல்ல.
ஆ அது எப்படின்னு தெரியல.
இல்ல ஆக்சுவலா அவங்க பிஆரே கிடையாது. பிஆர்ன்றது வார்த்தையை கெட்ட வார்த்தை ஆக்கிட்டாங்க.
ஆமா.
பிஆர் அப்படின்றது பப்ளிக் ரிலேஷன்.
ஏன்னா பிஆர். ஆமாமா.
அதாவது உள்ள நடக்கிற விஷயத்த, அவங்களுடைய நல்ல விஷயத்த எடுத்துட்டு வந்து நாங்க இந்த வேலையை பார்த்திருக்கோம் அப்படின்னு காட்டுறதுதான் பிஆர்.
ம்.
அது ஒன்றும் பெரிய கெட்ட வார்த்தையோ தவறோ ஒரு மேட்ரோ இல்ல பேசிக்கலா அப்படின்றது நான் மட்டும் சொல்ல, விஜய் சேதுபதி அவர்களும் சொல்றாரு.
ம். கண்டிப்பா.
அப்படி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றபடி வச்சு பார்த்தா 10 பேர் திட்டுறது, ஒரு ஃபேக் ஐடிஸ் நிறைய கிரியேட் பண்ணி திட்டுறது, இது வந்து இப்ப வந்து ரொம்ப அதிகமா இந்த சீசன்ல காணப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா சீசனை விட இந்த சீசன்ல டாக்ஸிக் வீட்டுக்குள்ள இல்ல.
ஆமா.
ஆனா டாபிக் வீட்டுக்கு வெளியில இருக்கு.
வீட்டுக்கு வெளிய.
நாம யாராவது பத்தி நம்ம ஒரு ட்வீட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வெளியில பண்ற விஷயத்தை இதெல்லாம் எடுத்து நம்ம போடுறோம்னா பர்சனல்ல போகாதீங்க, பர்சனலுக்குள்ள போறது தப்பு, பர்சனலுக்குள்ள போறது தப்புன்றாங்க அவங்களுக்கு பிடிச்ச ஆளை பத்தி பேசும்போது.
ம். ம்.
ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல, மஞ்சரி பையனா இருக்கட்டும், முத்துக்குமரன் அப்பாவா இருக்கட்டும், ஜாக்லின் ஃப்ரெண்டா இருக்கட்டும்,
கண்டிப்பா. ம். ஆமா. அந்த இஷ்யூ ரொம்ப ம்.
ஓகேவா, இவங்க எல்லாரையுமே தாக்கி அசிங்கமா போடுறது அதெல்லாம் பர்சனல்ல வராதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது.
இல்ல அவங்க கண்டிப்பா.
இன்னைக்கு அன்சிதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகை அப்படின்னு சொல்லும் போது ஜாக்குடைய பிஆர் மொத்தம் வருது.
ம். ம்.
நாம நம்மளுடைய இன்டர்வியூலயும் அதை கேட்டிருந்தோம். இந்த நடிகை எல்லாம் என்ன சொல்றீங்க, மகா நடிகைன்னு சொல்லி நிறைய பேர் கீழே வந்து போட்டு எக்கச்சக்கமா லைக் போட்டிருந்தாங்க. அதை அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நான் நடிகைன்னு சொல்லிட்டேன், நான் ஜாக்லினை, எல்லா கூட்டமும் வந்து நடிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது இது எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய பழைய இஷ்யூல திவ்யா அவர்கள் இவங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்ல, நான் பொதுவா பழைய விஷயத்தை நான் என்னைக்குமே ரெஃபரன்ஸ்ல இது வரைக்கும் இந்த ஷோல எடுத்ததே கிடையாது. அப்ப அந்த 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 சுச்சுவேஷன்ல நான் ஏன் இதை எடுக்கிற காரணம்னா, இவங்க ஒருத்தங்க மேல தேவையில்லாம பழி சுமத்துறதுனால ஜாக்லினுக்கு பிஆர் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா. ம்.
ஆனா நான் இது வரைக்கும் பார்த்த அத்தனை பேருமே ஒரிஜினல் ஐடி.
ம்.
ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ நான் ரொம்ப கிளீனா பாக்குறேன்,
ம்.
அதாவது லெஸ் அபியூசிவா பாக்குறேன். ஏன்னா இது ஏற்கனவே வந்து சனம் அவர்களுக்கு பண்ணாங்க. அதோடைய பிரதிபலனா நான் என்ன பாக்குறேன்னா, சனம் அவர்கள் ஒரு ட்வீட்டோ ரெண்டு ட்வீட்டோ சௌந்தர்யாவுடைய கேம் பிளேவை பேசிட்டு இருந்தவங்கள 24 ஹவர் சௌந்தர்யாவுடைய கேம் பிளேவை கமெண்ட் பண்ற அளவுக்கு தள்ளிட்டாங்க.
ஆமாமா. ம். அதுவுமே ஒரு குரூப்ல வந்த இஷ்யூனால தான் அது பெருசாயிடுச்சு. அவங்க பாட்டுன்னு ஏதோ <unintelligible> ம்.
அந்த புள்ளைய சும்மா விட்டுருந்தாலே அந்த புள்ளைய எல்லாருக்கும் பிடிச்சு அந்த புள்ள ஃபைனல்ஸுக்கு வந்திருக்கும். இப்ப என்னமோ இவனுங்களே மலையை தூக்கி அந்த புள்ளைய வெளியில இருந்து நம்ம உள்ள கொண்டு வந்து ஃபைனல்ஸ் கொண்டு வந்த மாதிரி பில்டப் கிரியேட் பண்ணிப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி, அதுதான் அந்த பவித்ரா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணும் பெருசா பண்ணல அப்படின்ற ஒரு பேர் வந்து பவித்ரா அவர்களுக்கு இருந்துச்சு.
இவங்க எப்ப மத்த
ஓகேவா? ஆனா பவித்ரா அவர்களுக்கு வெளில நெகட்டிவ் பிஆரே கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
பவித்ரா அவர்கள் ஃபைனலிஸ்ட் வரல, பவித்ரா அவர்கள் தங்களை ப்ரூவ் பண்ணிக்க இன்னைக்கு பெட்டி எடுத்துட்டு வந்து 2 லட்ச ரூபா வாங்கல, பவித்ரா அவர்கள் டிடிஎஃப்ல முனைப்பா விளையாடல, பவித்ரா அவர்கள் கொடுத்த அந்த டெவில் டாஸ்க்ல எல்லா முட்டையும் வாங்கிட்டு அங்க நிக்கல.
ஆ அது ம். ம். அந்த கல்லு டாஸ்க்லாம் அவங்களுமே ஃபைனலா இறங்க முடியல. ம்.
ஓகேவா? இப்ப பவித்ரா அவர்களை எடுத்துங்க, அவங்களும் கியூட் தான், அவங்களையும் ஏஞ்சல் தான் கூப்பிடுறாங்க.
ம். ம்.
ஓகேவா? அவங்களே ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துங்களேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு பெரிய பிஆர் டீமை நான் இப்ப வரைக்கும் எங்கேயும் பார்க்கல.
ம். ம். கண்டிப்பா.
பவித்ராவுக்குலாம் ஃபேன்ஸ் இருக்கான்ற ஒரு டவுட்லேயே இருக்கும் போதே பவித்ரா ஃபைனல்ஸ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா இப்படி சொல்றவங்க தான் 6வது சீசன்ல சொம்படிச்சாங்க. ஒருத்தர் கட்சி பேரை வந்து உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு அவரை தெரியும், இவர் எனக்கு அண்ணி, இவர் அண்ணன் அப்படின்னு சொன்ன குரூப்புக்கு சொம்படிச்ச அதே குரூப் தான் இப்ப இதை சொல்லும்.
கண்டிப்பா. ஆ. ம்.
ஃபேட்மேன் ஒரு கண்டஸ்டன்ட், ரிவ்யூவர் கிடையாது.
ம். கண்டிப்பா.
ஃபேட்மேன் என்ன வேணா சொல்லிக்கலாம். நான் வந்து நிறைய பேரை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவேன், நான் இன்ஃபுளுன்ஸ் ஆகுறதுனால நிறைய பேர் எனக்கு நான் சொல்றவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்றத ஒரு ரிவ்யூவர் வந்து அவருடைய தன்னம்பிக்கையில் என்ன வேணா பேசிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
ஆனா என்ன கேட்டீங்கன்னா 10 ஓட்டு கூட வராது.
ம். கண்டிப்பா. ஏன்னா அப்படி அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதா இருந்தா, அவர் வந்த மொத வாரம் ஏன் அவர் வெளிய போப்போறாரு?
அதுதான் சொல்றேன். சோ 10 ஓட்டு கூட வராது.
ம்.
ஓகேவா? இப்ப ஃபேட்மேன் அவர்கள் முத்துக்குமரனுக்கு உள்ள பிஆர் பண்றாரு அப்படின்னா அன்சிதா என்ன செய்யறாங்க,
ம். இதுதான் நேத்து ஃபுல்லா நானுமே கொஸ்டின் கேட்டேன்.
சுனிதா இப்ப என்ன செய்யறாங்க?
அத பத்தி பேசாதீங்கன்னு என்கிட்ட ஒரு கும்பல் வருது.
இல்ல அதுதான் சொல்றேன், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணா அது பிஆர் கிடையாது, அவங்க சப்போர்ட்டர்ஸ் பண்ணா அது பிஆர் கிடையாது, ஜெஃப்ரி வந்து பண்ணா அது பிஆர் கிடையாது,
ம். ம்.
சத்யா வந்து விஷாலுக்கு நின்னா அது பிஆர் கிடையாது. ஏன்னா அது கண்டஸ்டன்ஸ், கண்டஸ்டன்ஸ் உடைய நட்புணர்வு.
ம். ம்.
இதை எப்படி நீங்க பிஆரா பாப்பீங்க அப்படின்னா, வெளியில இருக்கிறவரும் கண்டஸ்டன்டோடைய ரொம்ப க்ளோஸ் தானங்க, அவர் பண்ணலாம்லங்க அப்படின்னா பண்ணலாம்.
இவங்க எப்படி அத ம்.
அவர் மட்டும் பண்ணிட்டு போட்டுமே, அவருக்காக அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் நல்ல விஷயமா பண்ணிட்டு போட்டுமே. ஏன் பண்றவங்களுக்கு எல்லாம் போன் அடிச்சு பண்றாரு?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
ஏன் எல்லாரையும் மிரட்டுறாரு?
ம்.
ஏன் ஃபர்ஸ்ட் கெஞ்சுறாரு, அப்புறம் மிரட்டுறாரு, அதுக்கப்புறம் பிளாக் பண்றாரு. சௌந்தர்யா உள்ள அந்த டாஸ்க்ல பங்கேற்ற மாதிரியும் அவங்க உள்ள ஓடிட்டு அந்த டைமுக்கு திருப்பி வர முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே பாதி வழியிலே திருப்பி வெளில வந்த மாதிரியும் ஒரு வீடு. பாத்தியா என் தலைவியோட தில்ல கட்ஸா உள்ள போயிட்டு வெளில வந்துட்டாங்க.
ம்.
வெட்டி எடுத்தாங்களாங்க?
ம்.
அதெல்லாம் தேவையில்லை, உள்ள போயிட்டு வெளில வந்தாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏய் என்னடா இதை சூப்பர்ன்றீங்க?
அதுக்கு நானுமே போஸ்ட் போட்டேன். ம். இல்ல ப்ரோ, அதுக்கு பயங்கரமா வைப் ம்.
அப்ப 2 லட்சம் எடுத்த பவித்ரா எங்கடா, ரயான் எங்கடா, முத்துக்குமரன் எங்கடா? ஆனா இன்னைக்கு ஒரு பிம்ம உடஞ்சிருச்சு. நேற்று ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தாங்க, இது ஒரு அன்ஃபேர் டாஸ்க், ஒரு பெண்களுக்கு இது ஒரு அன்ஃபேர் டாஸ்க் அப்படின்னாங்க.
ம்.
இன்னைக்கு பவித்ரா என்ன பண்ணாங்க? ஆடத் தெரியாதவன் செருப்போன்ல என்று சொல்லுவானாம்.
போயிட்டு சக்சஸ்ஃபுல்லா பண்ட்டான். ம். ம்.
ஓகேவா? அதாவது அடுத்தவர்கள் நம்மளை வந்து கரை சேர்த்து விடுவார்கள்ன்ற நம்பிக்கையில அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்தா அவன் வேலை செய்ய மாட்டான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளுக்கு நாம தான் வேலை செய்யணும். அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது. நான் இப்பவும் சொல்றேன், சௌந்தர்யாவே அந்த வீட்டுல இவங்க யாருமே இல்லைன்னா கூட சௌந்தர்யா ஃபைனலுக்கு வர இந்த ரியாக்ஷன்ஸ், இந்த விஷயங்கள் எல்லாமே போதுமானதாவே இருந்திருக்கும்.
ம். ஓப்பனா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் 3 வாரம் நானே சௌந்தர்யாவ காணோம்.
ஏன்னா நம்ம லாஸ்ட் இயர் அந்த மாதிரி பார்த்திருக்கோம் 3வது சீசன்ல.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேவா? 4வது சீசன்லயும் ஒரு ஆள் அப்படி வந்தாங்க, 5வது சீசன்லயும் ஒரு ஆள் அப்படி வந்தாங்க, 6வது சீசன்லயும் ஒரு ஆள் அப்படி வந்தாங்க, 7வது சீசன்லயும் ஒரு ஆள் அப்படி வந்தாங்க.
ம். எல்லா சீசன்லயும் ஒருத்தன் கியூட்டுன்னு வருவாங்க. ஆனா நினைக்க மாட்டாங்க.
அண்ட் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணாரு மாகாப்பா முத்துக்குமரன்ட்ட பேசும்போது.
ம்.
இந்த மாகாப்பா அப்படின்னு வச்சது காரணமே ஒன்னாதான், நீதான் அதிகமா யூஸ் பண்ண.
கண்டிப்பா.
அதே கொக்கா மக்கா அப்படின்றத சொல்லும் போது அது மாகாப்பா அப்படின்ற மாதிரி அதை மென்ஷன் பண்றாரு.
ம். ம்.
நீ கெட்ட வார்த்தை பயன்படுத்தல, நீ வந்து கொக்கா மக்கான்னு தான் சொல்லியிருக்க அப்படின்னு போது அது என்னுடைய இது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம். ம். ம்.
அண்ட் ஜாக்லின் அவர்கள்கிட்டயும் நிறைய பேசினாங்க. ஜாக்லின் ரொம்ப நாளா விஜய் டிவியில ஒரு ஹோஸ்டா வந்து மாகாப்பா அவர்களுக்கு தெரியும். நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா.
ம்.
மாகாப்பா வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாலே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் எல்லாருக்குமே வரும்.
ம்.
அவரும் ஜாலியா உட்காந்து எல்லாருக்கும் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. எனக்கு இந்த ஷோவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதுலயுமே விஷால லைட்டா பயமுறுத்திட்டாரு. ம்.
அவர் என்ன பண்ணாரு, எப்படி பண்ணாரு, சூப்பரா பண்ணாரா இல்லையா, நான் அந்த கிரிட்டிக்ஸ்குள்ளேயே போகாம அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த சோசியல் மீடியால இன்னைக்கு பிக் பாஸ் சீசன்ல நடந்துருச்சு அப்படின்னும் போது எனக்கு ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு கனவு காணுவோம்ல, இது நடக்கணும்ட்டு.
ம்.
அது நடந்துச்சுன்னா அது நாம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மள மாதிரி யார் இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
ம். ம்.
அந்த சந்தோஷம் தான் இன்னைக்கு இந்த சேனல்ல இது நடக்கும் போது எனக்கு தோணுச்சு.
ம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.